ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாத வளர்பிறை பஞ்சமி வந்து எப்போ வருது, அந்த தேதியில் வந்து நம்ம வந்து வராகி அம்மனை வந்து நாம் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், என்ன மலர் போடணும், வராகி அம்மனை வந்து பஞ்சமி திதியில் வந்து நம்ம வந்து எந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் யாரும் இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் நான் என்ன வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எப்போ வேணாலும் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் வந்து வராகி அம்மனுக்கு வந்து பஞ்சமி திதி அன்று வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே சிறப்பு. நம்ம வந்து அப்படி வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய செல்வ வளம் எல்லாமே அதிகரிக்கும். வராகி அம்மன் சப்த கன்னிகளில் ஒருத்தர். வராகி அம்மன் உருவத்தில் மாறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தில் தாய்மை உணர்வு கொண்ட தெய்வம் நம்மளுடைய வராகி அம்மன். நம்ம வந்து கஷ்டம் தாங்க முடியல அம்மா, என்னை எப்படியாவது காப்பாற்று என்று வராகி முன்னாடி போய் நின்றால் நம்ம எப்படி நம்மளுடைய தாய் எப்படி நம்மளை வந்து தேற்றி கொண்டு வருவாளோ அதே மாதிரி வந்து நம்மளை வந்து வராகி அம்மன் வந்து அவளோட பிள்ளையா நம்மளை பாவித்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாள் வராகி அம்மன். அப்படிப்பட்ட நாம் வந்து வராகி அம்மனை வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி நாளன்று வழிபாடு செய்வதால் வந்து ரொம்பவே விசேஷமானது. வராகி அம்மனுக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி நாள் தான் முழுமையாக வழிபடக்கூடிய மிக உகந்த நாள் வளர்பிறை பஞ்சமி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிறை பஞ்சமி திதி வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். அக்டோபர் 26, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஐப்பசி 9 ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. எப்பத்துலேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 26ஆம் தேதி அதிகாலை வந்து 1:44 நிமிடத்துக்கு வந்து பஞ்சமி திதி தொடங்கி அக்டோபர் 27, அதாவது வந்து திங்கட்கிழமை ஐப்பசி 10 தமிழுக்கு அன்று அதிகாலை வந்து 3:22 நிமிஷம் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்குது. அதனால் நமக்கு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முழுக்கவே வந்து நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அஞ்சு வந்து வராகி அம்மனை வழிபடுவது வந்து ரொம்பவே விசேஷமானது, சால சிறந்தது. வளர்பிறை பஞ்சமி திதி என்று நாம் வந்து வராகி அம்மனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்று சொல்கிறார்கள். நம்ம வந்து எப்படி வழிபாடு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு சிலவங்க வீட்டில் வந்து வராகி அம்மன் படம் வச்சுருப்பாங்க, ஒரு சிலவங்க வீட்டில் வந்து வராகி அம்மன் சிலை வச்சுருப்பாங்க. நம்ம வந்து எவ்வாறு வழிபாடு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டில் வந்து வராகி அம்மன் சிலை வச்சுருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள். பண்ணி வந்து அம்மனுக்கு வந்து சிகப்பு நிறம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சிகப்பு நிற பூக்கள் வந்து போடுங்க. அது வந்து ரொம்பவே விசேஷமானது வராகி அம்மனுக்கு. வராகி அம்மனுக்கு நல்ல மனம் குளிர அபிஷேகம் செய்துவிட்டு சந்தன குங்குமம் வைத்து மலர் அலங்காரம் எல்லாமே செய்துவிட்டு விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். 2 விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். நல்லெண்ணெயில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள், ரொம்ப விசேஷமானது.
என்கிட்ட வந்து சிலை இல்லைங்க, படம் தான் இருக்குது, என்ன எப்படி நாம் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கிற படத்துக்கு வந்து சந்தன குங்குமம் வைத்து வந்து வராகி அம்மனுக்கு பிடித்த சிகப்பு நிற பூக்கள் போடுங்க. சிகப்பு நிற பூக்கள், செவ்வரளி பூ போடலாம், செம்பருத்தி பூ போடலாம். அந்த மாதிரி பூக்கள் போட்டு வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். வராகி அம்மன் படத்திற்கு முன்னாடி வந்து இரு சிட்டி விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு சிட்டி விளக்கு ஏற்றி வைத்து வந்து நீங்கள் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து எங்கள் வீட்டில் வந்து வராகி அம்மன் சிலையும் இல்லை, ஃபோட்டோவும் இல்லை, என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வராகி அம்மனை வந்து நீங்கள் வந்து மனம் உருக நீங்கள் வேண்டிக்கிட்டு வராகி அம்மன் வந்து நம்ம கூட தான் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சிட்டி விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த வளர்பிறை பஞ்சமி பூஜை வந்து எந்த நேரத்தில் வந்து செய்யலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழும்பி வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு அந்த நேரத்தில் வந்து செய்ய முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து மாலை வந்து 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் வந்து நம்ம வந்து வராகி அம்மனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பாலுடன் பனங்கற்கண்டு சேர்த்த பால் வைத்து வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து வராகி அம்மனுக்கு வந்து மிகவும் பிடித்தது வந்து கிழங்கு வகைகள், சர்க்கரை வள்ளி கிழங்கு, இல்லைன்னா வந்து மரவள்ளி கிழங்கு நைவேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கோதுமையினால் செய்த உணவு வந்து நைவேத்தியமாக வைத்து நீங்கள் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யலாம். நாம் மனம் உருகி வேண்டி வராகியம்மனை வந்து வழிபாடு செய்யலாம். மனம் உருகி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதற்குண்டான பலனை வந்து நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்கங்க. நம்பிக்கையோடு உள்ளன்போடு நேர்மையான எண்ணத்தோடு வழிபாடு செய்யுங்கள். வராகி அம்மாவே எனக்கு இதை வந்து நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்லி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு வந்து வேலை வேண்டுமா, வேலையில் வந்து ப்ரொமோஷன் வேண்டுமா, நல்ல அரசாங்க வேலை வேண்டுமா, கண்டிப்பாக இந்த வளர்பிறை பஞ்சமி திதியை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன தீபம் ஏற்றலாம்னு சொல்லி பார்க்கலாமா? வராகி அம்மனுக்கு வந்து தேங்காயில் தீபம் ஏற்றுவது வந்து ரொம்பவே விசேஷமானது. அப்படி இல்லைன்னா வந்து 5 அகல் விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தட்டு எடுத்துடுங்க. ஒரு தட்டில் வந்து சுற்றி சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு மத்தியில் ஒரே ஒரு சிட்டி விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் வந்து வராகி அம்மனுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். வராகி அம்மனுக்கு வந்து பல விதமாக வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இருப்பினும் வந்து தேங்காயில் வந்து விளக்கேற்றி வழிபடுவதா ரொம்பவே விசேஷமானது, ரொம்பவே சிறப்பு. இந்த ஐப்பசி மாத வளர்பிறை பஞ்சமியை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. வளர்பிறை பஞ்சமி திதியில வந்து நாம் செய்கிற வழிபாடு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் அனைத்தையுமே நீக்கி தரும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த வழிபாட்டை வந்து நாம் வந்து வளர்பிறை பஞ்சமி திதி தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உலகத்தில் வந்து பிரச்சனை இல்லாதவங்க மனுஷங்களே கிடையாதுங்க. யாருக்குங்க பிரச்சனை இல்லாமல் இருக்கு சொல்லுங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து பண வகையில் கஷ்டம், ஒரு சிலவங்களுக்கு நோயில் கஷ்டம், மன நிம்மதி இல்லாமல் குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கதாங்க செய்யும். அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வளர்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் வந்து வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி தருவாள் வராகி அம்மன். வளர்பிறை பஞ்சமி வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. இந்த நாளை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க.
இந்த ஐப்பசி மாத பஞ்சமி தினத்தில் வராகி அம்மனை வழிபாடு செய்வதால் வாழ்க்கையில் உள்ள இன்னல்கள் எல்லாமே தீரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம வந்து வளர்பிறை பஞ்சமி அன்று வந்து நம்ம வந்து வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.